சில மீன் நிற்குது இப்போ பாருங்க. அறாயம் மட்டும் பாருங்க. ஓடி போவாங்க. இல்லை இல்லை இல்லை, ஸ்னேக் லாக்ஸ் வெளியே வருமான்னு பாரு. கைஸ் மீன் அடிச்சு. ஏ கைஸ் வணக்கம், fish with hanish ஓட புதிய பதிவுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன்.
கைஸ், அப்போ இன்றைக்கி உங்களுக்கு எனக்கு ஒரு பெட்டு. இன்னைக்குள்ள நம்ம வீடியோவில் எவ்வளவு ட்விஸ்ட்டு எவ்வளவு டேர்ன் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும் திரைக்கதை இன்னைக்குள்ள பதிவு. அதில் விஷயமும் இருக்குது. வழக்கம் போல் லூரோட தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஏன்னா நமக்கு அதுதான் பிடிச்ச விஷயம். ஆனால் இதில் என்னென்ன ட்விஸ்ட் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். லைட்டாக காற்றடிக்குதா, காற்றுன்னு சொன்ன உடனே தான் இது ஒரு விண்டி ஆப்பு. நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உபயோகமான ஆப்பு. எனக்கு ரொம்ப தலைவலியான தகவலை கொடுக்குற ஆப் இந்த வரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக எங்கள் ஊரில் எக்ஸாம்பிளுக்கு பார்த்துடுங்க, கன்னியாகுமரி ஹார்பரை பார்த்துடுங்க. கிளிக் பண்ணால் இருபத்தஞ்சி, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு காற்று அடிச்சுட்டே இருக்குது. நமக்கு பதினெட்டுக்கு மேலே இருந்தாலே கடல் சைடில் கா காசு பண்ணுறது மிக கடினம். அதுதான் அந்த சுவாரஸ்யம் விட்டுட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா முல்லட் ட்ராப்பு. முல்லட்டுன்னா மடவை மீனுக்காக ஒரு ட்ராப். மடவை மீனை உயிர் இரையாக போடுறதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு ஏற்கனவே இந்த டப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு வச்சுருக்கோம். ஓட்டை வச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா அந்த டப்பாவில் ஒரு சைடில் எக்ஸ் வடிவத்தில் வெட்டிட்டு அதை வளைச்சி உள்ளே வச்சுட்டு திரும்ப இதுக்குள்ளே வந்து ப்ரெட்டோ மாவோ போட்டுட்டு நம்ம தண்ணிக்குள்ளே முக்கி வச்சா, இந்த நதிநீர் கடல் நீர் சேர்கிற இடங்கள்ல எல்லாம் முக்கி வச்சா வந்து நல்லா வந்து மடவை மீன் கிடைக்கும்.
இதில் மீன் நிற்கும், அது நேரம் பார்த்து வைப்போம். அது கடிச்சு வச்சா
இந்த மடவை மீன் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சின்ன சைஸ் மடவையாக இருக்கனால உயிர் இறைக்கு பெஸ்ட்டு.
வலையை அணக்கக்கூடாது. வெளியே வருமான்னு பாரு.
கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சதுப்பு இடத்துல புழு கிடைக்கும். நம்ம மண்புழு மாதிரி ஒரு புழு கிடைக்கும். அந்த புழுவில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு மடவை மீனோ இல்லைன்னா கெளுத்தி மீன் கிடைக்கும். என்னென்னா நண்டுக்கு போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால் கெளுத்தி மீன் கிடைச்சா நண்டுக்கு இப்போ ட்ராப்பில் போடலான்னு சொல்லிட்டு கேஸ் பண்ணோம்.
இல்லை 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 இருக்கு. இது எப்படி மேலே ஏறி வந்தது? ஒரு கேட் ஃபிஷ். இது என்னது?
அதான் நான் பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நண்டுக்கு இது வந்து ரொம்ப அருமையான வெயிட்டு.
நண்டுக்கு நண்டுக்கு சரியான பெயிட்டு, சரியான அந்த வலையில வலையில சரியான பெயிட்டு.
ஏன்னா நண்டுக்கு இதோட மனம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நல்லா இறை எடுக்கும்.
ஆமா, அந்த மனம், இதோட மனம் வந்து ரொம்ப மோசமான மனம். எடுத்தல இவனுங்களா என்ன வரத்து வந்தானோ தெரியுமா?
வழக்கம் போல் நம்மளுடைய பாம்பு சுவாரஸ்யம் இருக்குது. அந்த ஆரோ மார்க் கொட்டுற இடத்துல பார்த்துருக்கீங்கல்ல, இது என்னென்னா நண்பன் வந்து இற மீன் பிடிச்சி வச்சிருந்த நேரத்தில் அதை வெட்டி வச்சிருந்த சொல்லிட்டு பாம்பு ஒன்று பெரிய பாம்பு வெளியே வந்துச்சு, வெட்டி விட்டேன்.
கேட்கல.
இது அந்த ஏரியாவை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நேரத்தில் கள்ளிப்பழம் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. எங்கள் ஊரில் அதிகம் ஞாபகம் கிடையாது, பட் நார்த்து தமிழ்நாட்டிலலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா இருந்துச்சு, புளிப்பாக. அதுவும் நாங்கள் அந்த டயர்டுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த கள்ளிப்பழம். அதான் காட்டுக்குள்ளே தேடி போனால் தான் இந்த மாதிரி உள்ள பொக்கிஷங்கள்லாம் கிடைக்குது. நல்லா இருந்துச்சு, அருமையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். பக்கத்து நண்பன் கூட ஃபஸ்ட்டு பயந்துகிட்டே இருந்தான் நம்ம மகேஷ், சாப்பிடணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சாப்பிட்டு ஒரு உற்சாகத்தை கொடுத்தவொன்னே அவனும் சாப்பிட்டாப்புல. நீங்களும் இந்த கள்ளிப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? இதோட சுவாரஸ்யத்தை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, அப்படியே நம்ம டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி மலங்காடுக்கு வந்தாச்சு. செம்ம அருமையாக இருக்குல்ல, செம்ம அருமையான பாருங்கள், அப்படி படம் வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்குது அந்த ஏரியா. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் வேணும்னே செலக்ட் பண்ணி எடுத்தது. ஒன்று வந்து நாட்டு மீன் பிடிக்கும், நாட்டு விரால் பிடிக்கும்னு ஆசை, கூட வந்து பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும்.
கைஸ் மாட்டி அடிச்சு கைஸ், மீன் அடிச்சு மீன் அடிச்சு கைஸ், மீன் அடிச்சு. முக்கியமானு தெரியலையே, என்ன மீன் இது? இறால் தானா?
ஓ காய்ஸ், செம ஒரு குட்டி சைஸ் ஒரு ஆள் கடைசியாக கரை ஏற்றிட்டோம். இது இப்போ ஒரு அரை கிலோ இருக்கும். அரை கிலோ வைக்காமா நல்ல நாட்டு விரால், முரட்டு விரால் இருக்கு பாருங்க. இந்த இடத்துலலாம் விரால் செம்ம சைஸாக வளருது. இது இப்போ இந்த புதருக்குள்ளேருந்து இவனை கொண்டு வரக்குள்ளாடி ஒரு வழி ஆகிப்போச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீமேனோட டீசல் மின்னும் அதில் போட்டிருக்க ஹூக்கு பார்த்தீங்கல்ல, நம்ம ஜீமேன்லேயே ஸ்னேக் லாக்ஸ் அப்படிங்கிற ஹூக்கு, வீட்லெஸ் ஹூக்கு. அப்போ நம்ம மறைச்சி வைக்க முடியும். பத்து கிராம் வெயிட்டு இருக்குது. பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஏன் ஜீமேன் பிராண்டு இவ்வளோ எக்ஸ்பென்சிவ் வைக்காங்கன்னு தெரில. ரெண்டு ஹூக்கே எழுநூற்றியா எண்ணூறுரூவா என்னமோ. நமக்கு கேபிளில் டெஸ்டிங் கொடுத்தாங்க. கேள்விப்பட்ட வரைக்கும் செம ஷார்ப்பாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமான வித்தியாசமான ஃபீச்சர் அப்படின்னா சின் லாக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீமானோட டீசல் மின்னோவை வந்து நார்மலாக நம்ம இது பண்ணால் அடிக்கடி கலண்டு கலண்டு வரும். இது பார்த்தீங்கன்னா அதோட சின்லே வந்து அப்படியே மாட்டிக்கிச்சு. மீன் அடிச்சேன்னா இது எப்படி கோர்க்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சு தரேன் பாருங்க. மீன் அடிச்சுட்டு விட்டுட்டு வால் பிடிக்க வந்தால் தவளையை போட்டால் தவளைக்கு தவளை வேணுமா? என்ன கொடுமை! ஏ என்ன வரத்து வராம பாருங்க. ஏ ஏல கம்முன்னு இருக்க மாட்டியா? ஏ பாருங்க கொழுப்ப பாருங்க அவனுக்கு. இல்லை கவ்வி எடுத்துட்டான் பாருங்க காட்டு பையன். எங்கேயும் ஏற மாட்டான்.
நம்ம மலங்காடு பயணத்தில் இன்னும் சுவாரஸ்யமான இடம். இந்த இடம் வந்து செம்ம அழகுனா செம்ம அழகாக இருக்கும். ஆனால் வெயில் அடிக்கிற நேரத்தில் பக்கத்தில் நிற்கவே முடியாது. விரால் பிடிக்கிறதுக்கு, அது மயில் விரால்லாம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான இடம். ஆனால் கொஞ்சம் பீதியான இடம் கூட, மலம் பாம்பெல்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க.
மீன் அடிச்சு சே மீன் அடிச்சு மிஸ் ஆச்சு. சில மீன் நிற்கிது இப்போ பாருங்க. அறாயம் மட்டும் பாருங்க. இப்போ கைஸ், அப்போ ஒரு பொட்டி மீன் நமக்கு கிடச்சிருக்கு. அவனை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவோம். கைஸ், ஒரு நல்ல மீன், பொடி மீன், இவனை விட வேண்டியது. அன்ஃபார்ச்சுனேட்லி தொண்டையில் ஏறிட்டதுனால நண்பனுக்கு கொடுக்க வைப்போம். கைஸ், அப்போ மணி ஆறரை ஆயிடுச்சு. இனி இந்த இடத்துல நிற்க டேஞ்சர், வைண்ட் அப் பண்ணுறேன். சியர்ஸ் கைஸ், வீடியோ நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு விரால் ஃபிஷிங்காவது உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சியர்ஸ்.